குழந்தைகளுக்கு liver பாதிப்பு வரதுக்கு ரெண்டு மெயின் ரீசன் இருக்குது. ஒன்று, பிறந்த டைம்லேயே ஒரு கஞ்சனைட்டல் அனாமலி. ஸோ யூஸ்வலாக வந்து பித்தம் பையன் ஆப்சென்ட்டாக இருக்குது. liver நார்மலாக இருக்குது, பட் யூஸ்வலாக பித்தம் பையன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஆப்சென்ட்டாக இருக்குது. அது ஒரு தனியாக பிரச்சனை. யூஸ்வலாக நாங்கள் கம்யூனிட்டி லெவலில் பார்த்தா யூஸ்வலி லைஃப் ஸ்டைல் டிசீஸ் வந்து என்ன வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து வைரல் ஹெப்படைட்டிஸ். வைரல் ஹெப்படைட்டிஸ் வந்து again common in this winter season. So அது வந்து food borne infection, water borne infection. Already நிறைய ரீசன் சொல்லிட்டேன் எதனால இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வரும், எப்படி ஸ்ப்ரெட் ஆகும். அந்த சேம் பிரின்சிபல் ஹெப்படைட்டிஸ் ஏயுமே. யூஸ்வலாக ஹெப்படைட்டிஸ் ஏ இது வைரல் இன்ஃபெக்ஷன் ஆஃப் liver. இது நார்மல் செல்ஃப் லிமிட்டிங். சில குழந்தை வந்து சீரியஸ் ஆகிடுவாங்க, அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் அட்மிஷன் வேணும், ஐவி ஃப்ளூயிட்ஸ் வேணும், சில டைம் வந்து ஐசியூவில் அட்மிட் பண்ணுற மாதிரி வரும். மூணாவது வந்து பெரிய பிரச்சனை என்னென்னா ஃபேட்டி liver. இப்போ குழந்தைகளுக்கு வந்து ஃபேட்டி liver வந்துட்டு இருக்குது. Fatty liver is not disease of only adults, usually children also will get fatty liver. இந்த இந்த காலத்தில் அது வந்துட்டு இருக்குது. எதனாலன்னா நம்ம லைஃப் ஸ்டைல். ஸோ குழந்தைகளுக்கு என்ன, ஸோ ஸ்கூலுக்கு போகிறாங்க, வராங்க, ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, சாப்பிடுவாங்க, படுத்துருவாங்க. There is no time to exercise. நம்மளுக்கு எல்லாம் பிடி பீரியட் கட்டாயமாக இருந்துச்சு, இப்போ அது இல்லவே இல்லை. ஸோ ஃபீல்டே இல்லை. ஸ்கூலு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு மட்டுமே, பில்டிங் மட்டுமே இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு இடமே இல்லை. ஸோ எக்ஸசைஸ் கட்டாயமாக கட்டாயமாக பண்ணணும். செகண்ட் ரீசன் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டு ஜங்க் ஃபுட்டு, நிறைய கலோரிஸ் இருக்குது. சமோசா, ஜாமுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கலோரிஸ் இருக்குது. அந்த கலோரிஸ் என்ன ஆகும், நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தால் லிவருக்குள்ளே போகும், அக்யூமுலேட் ஆகும், அது ஃபேட்டி லிவராக மாறும்.